என்ன செல்லம்மா, ரொம்ப பயந்து போன மாதிரி இருக்கிற? அது ஒண்ணும் இல்லை கண்ணம்மா, நேற்று பேய் படம் பார்த்ததுலேருந்து பேய் வந்து நிக்கிற மாதிரியே பயமா இருக்குது கண்ணம்மா. எங்க பார்த்தாலும் பேய் வந்து முன்னாடி நிக்கிற மாதிரியே இருக்குது, பயப்படுத்திக்கிட்டே இருக்குது. அதுதான் கண்ணம்மா. அது ஒன்றும் இல்லை செல்லம்மா, அதுவே நினச்சிட்டு இருக்கங்காட்டி உனக்கு அப்படி தெரியுது. நீ வந்து சாமி கும்பிட்டு திண்ணீர் விட்டு போய் அமைதியாக படுத்து தூங்கினாவே உனக்கு எந்த கனவும் வராது, எதுவும் ஞா- ஞாபகத்துலேயும் வராது. வந்து முன்னாடி நிற்கிற மாதிரி பயப்படுத்தாது, நீ போய் தூங்கு, ஓகேவா? நான் கிளம்புறேன் கண்ணம்மா. நின்று கண்ணம்மா, எனக்கு பயமா இருக்குது கண்ணம்மா. எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு செல்லம்மா, நான் கிளம்பணும் செல்லம்மா.
ஓ, இதுதான் விஷயமா? இப்போ என் மாமியா பயப்படுத்துற மாதிரி அவ பயந்து பெட்டில் போய் சேர்ற வரைக்கும் என் பேர் நெட்ட வழி கிடையாது. இரு வரண்டி மாமியா கிளவி.
மருமகளே மருமகளே, ஒரு டீ கொண்டு வா மருமகளே.
நான் கொண்டு வரண்டி மாமியா கிளவி. டீயா கேட்ட பேய் வேஷம் போட்டு வந்திருக்கிற, இப்போ டீ கேட்குற இல்லை, பேயா வந்து உன்னை பயப்படுத்துற பாரு.
ஏய், டீயா கேட்ட, இந்தா டீ. நான் உனக்கு டீ சூப்பரா வச்சுட்டு வந்திருக்கேன், எடுத்து குடி.
ஐயோ, டம்ளர் என்ன அந்த இடத்துல பறக்குது? எனக்கு பயமா இருக்குது. மருமகளே மருமகளே.
ஏய், நான் தாண்டி மாமியா கிழவி வேஷம் போட்டுட்டே வந்திருக்கிறேன். உன்னை சும்மா விடக்கூடாது, ஒரு வழி பண்ணாத விடக்கூடாது.
இப்போ நீ டீ குடிக்கிறியா இல்ல குறவழி அறுத்து போட்டுட்டுமா?
கடவுளே, நீ காப்பாத்து. கடவுளே கடவுளே.
இன்னைக்கு நீ செத்தடி மாமியா கிழவி. மாமியா கிழவி மயக்கம் போட்டாலும் செத்துட்டாலா தெரியலையே. சரி போய் பார்க்கலாம், பேய் வேஷத்தை கலைச்சிடலாம். அத்தை எந்திரிங்க, ஏங்கத்தா மயங்கி கிடக்குறீங்க? எந்திரிங்க அத்தை, எந்திரிங்க. மண்டை போட்டாலா? ஃபஸ்ட்டு மூச்சு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். மூச்சு இல்லை, போச்சு. என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம், அத்தை மண்டை போட்டாங்க.
ஏய், மூச்சிலேன்னு ஏண்டி என்னை சொல்ற? நான் மயக்கத்துல தாண்டி இருக்கிறேன், எந்திரிச்சிரோண்டி. என்ன மருமகளே, நான் மண்டை போட்டு நினைக்கிறியா? இந்த ஜென்மத்துல ஏழு ஏழு ஜென்மம் இருந்தாலும் நான் மண்டை போட மாட்டேன், தெரியுதா?
கடவுளே, இது மண்டை போடவே போடாத. பேய் வந்து கொண்டாலும் இது மண்டை போடாத இருக்குது.